விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே பூச்சிகளை விரட்டும் நாப்தலின் உருண்டையை சர்க்கரை என நினைத்து சாப்பிட்ட பள்ளி சிறுமிகளின் செயலால் பரபரப்பு ஏற்பட்டது. அன்னியூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கும் எட்டு சிறுமிகள் பூச்சிகளை விரட்டும் நாப்தலின் உருண்டையை சர்க்கரை என நினைத்து சாப்பிட்டுள்ளனர். பள்ளி முடிந்து வீடு திரும்பிய இவர்கள் அனைவருக்கும் லேசான மயக்கம் மற்றும் வாந்தி ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அனைவரும் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று தற்பொழுது நலமுடன் உள்ளனர். சென்னையில் பிறப்புறுப்பில் தெருநாய் கடித்ததால் மூன்று வயது சிறுவனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சென்னை நெற்குன்றத்தில் வீட்டின் முன்பு விளையாடிக் கொண்டிருந்த மூன்று வயது சிறுவனை தெருநாய் கொடூரமாக கடித்துள்ளது. குழந்தையின் தொடை பிறப்புறுப்பு பகுதியில் நாய் துரத்தி துரத்தி கடித்ததால் படுகாயத்துடன் சிறுவன் எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தெருநாய்கள் தொல்லை அதிகமாக இருப்பதால் மாநகராட்சி அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சிறுவனின் தந்தை கண்ணீர் மல்க கூறியுள்ளார்.
என் குழந்த ஒன்று விளையாண்டுக்கிட்டு இருந்தா குழந்த அப்போ தான் குளிச்சுட்டு வெளியில் போனான் ரோட்டுக்கு. அங்கே உள்ள தெருநாய் வந்து கடித்து முட்டி கால் இந்த ஒரு நாலஞ்சு இடத்துல கடித்து, மெயினான இது உறுப்பு இது விரையில் வந்து கடித்து அந்த விரை ஒன்று வெளியில் வந்துருச்சு. ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கான் அவன். என்ன சொல்கிறதுன்னு தெரியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்த்தா. ரொம்ப அழுதுகிட்டு தாங்க முடியலை. அதை கொண்டு கேஎம்சி போனோம். அங்கே வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு இங்கே பேபி ஹாஸ்பிட்டலில் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க.
தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்ததன் காரணமாக பிலிகுண்டு பகுதிக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்துள்ளது. அதன்படி நீர்வரத்து முப்பதாயிரம் கன அடியில் இருந்து அறுபத்தி எட்டாயிரம் கன அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் பரிசல் இயக்கவும் நீர்வீழ்ச்சி மற்றும் காவிரி கரையோரங்களில் குளிக்கவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர் அருகே தனது மூன்று பிள்ளைகளையும் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு காவல் நிலையத்தில் சரணடைந்த தந்தையால் பரபரப்பு ஏற்பட்டது. கோபாலசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் வினோத்குமார். இவருக்கு திருமணமாகி இரண்டு பெண் பிள்ளைகளும் ஐந்து வயதில் ஒரு ஆண் பிள்ளையும் உள்ளனர். இவரது மனைவி சில மாதங்களுக்கு முன் வேறு ஒரு நபருடன் சென்று விட்டார். இந்த நிலையில் வினோத் தனது மூன்று பிள்ளைகளையும் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இந்த சம்பவம் கோபாலசமுத்திரம் கிராமத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் கடந்த இரண்டு நாட்களில் சிறுவர்கள், பெண்கள் உட்பட நாற்பத்தி எட்டு நபர்களை தெருநாய்கள் கடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடையநல்லூர் அரசு மருத்துவமனையில் முப்பதற்கும் மேற்பட்டோர் நாய்க்கடிக்கு சிகிச்சை எடுத்து வீடு திரும்பிய நிலையில் தற்பொழுது பதினைந்து பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமுரளி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறினார். நாய்கள் கூட்டம் கூட்டமாக சுற்றித் திரிவதால் சாலைகளில் நடமாட முடியாத சூழல் உள்ளதாலும் நகராட்சி நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கூறியுள்ளனர்.
சமீப காலத்தில் பார்த்தோம்னா நூற்றுக்கணக்கான நாய்கள் வந்து அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. அந்த நாய்களுமே வந்து என்னென்னா, சில நாய்கள் வெறி நாய் வெறி வெறி நாய்க்கடியினுடைய நோயில் ப நோயில் பள்ளி குழந்தைகளை அதிகமாக கடிச்சிடுது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட இந்த ஸ்கூலில் உள்ள ஒரு குழந்தைய வந்து கை கை விரலை வந்து கடித்து துண்டாகக்கூடிய அந்த சூழ்நிலையும் இருக்குது. அரசியல் கட்சிகளும் கண் கண்டினியூவாக வந்து நகராட்சி நிர்வாகத்தில் முறையிடுறாங்க. ஆனால் நகராட்சி நிர்வாகம் அதுக்கு தகுந்தாப்புல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாதிரி தெரியலை.
வெள்ளை நாய் வந்து கடையநல்லூர் பகுதியில் கடிச்சிருக்கு. ஒரு இருபத்தி ஏழு பேருக்கு மேலே கடிச்சிருக்குது. அந்த நாயை பிடிச்சதான் இன்றைக்கி தான் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு செவலை நாய் மாவடிக்கல் பகுதியிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் அங்கே போகிற வர ஆள் எல்லாரையும் விரட்டி விரட்டி கடிச்சிக்கிட்டு இருக்குது. நிறைய இங்கே இப்போ கடையநல்லூர் ஹாஸ்பிட்டலுக்கு மட்டுமே ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே இப்போதைக்கு வந்திருக்காங்க.
கூட்டிகிட்டு போகையில் நாய் அங்கேருந்து ஒரு பொம்பளை விரட்டிக்கிட்டு வந்துச்சு. அந்த அன்னைக்கு பிடிச்சி பிள்ளை நான் பிள்ளை கூட்டி கையில் கூட்டி வரல, படக்குன்னு கையை பிடிச்சி உள்ளே இழுத்து வச்சுக்கிட்டு விட மாட்டேன்ருச்சு. ரத்தம் அந்த அன்னைக்கு நான் இழுக்கவும் ரத்தம் கலகலகலன்னு ரெண்டு பக்கமும் ஒடிஞ்சிருச்சு. படிச்சு இப்போ ஆஸ்பத்திரியில் தர்மாஸ்பத்திரி ஆ இந்த கையில் முழங்கையில் முழங்கையில் கடித்து ரத்தம் கல கல கலகலன்னு ஒடிஞ்சிருச்சு. நான் என்ன செய்ய?
டெய்லி பாப்பாவை அம்மா தான் கூட்டிகிட்டு போவாங்க ஸ்கூலுக்கு. கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் ஒருத்தவங்கள நாய் கடிக்க வந்திருக்கு. அவங்க வந்து தள்ளி விட்டதால் பாப்பா வந்து நாய் கவ்விருச்சு. அது ரத்தம் ரொம்ப குறையாயிருச்சு. இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்கு சார்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் மதுபோதையில் பொக்லைன் வாகனத்தை திருடி சாலையில் தாறுமாறாக ஓட்டிய இளைஞரை போலீசார் கைது செய்தனர். சாலையில் ஆபத்தான வகையில் தாறுமாறாக ஓடிய பொக்லைன் வாகனத்தை போக்குவரத்து போலீசார் மடக்கி பிடித்தனர். அப்பொழுது வாகனத்தை ஓட்டி வந்த நபர் மதுபோதையில் இருந்ததாக தெரிகிறது. விசாரணையில் வாகனம் முனியப்பன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சரவணனுக்கு சொந்தமானது என்றும் அதை குருவரெட்டியூர் பெரியார் நகரைச் சேர்ந்த ஸ்ரீதர் என்ற முருகேசன் திருடி ஓட்டி சென்றதும் தெரியவந்தது. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் மூன்று தனியார் தொழிற்சாலை பேருந்துகள் அடுத்தடுத்து மோதி விபத்திற்குள்ளானதில் பத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். முன்னால் சென்ற லாரி மீது மோதாமல் இருக்க ஓட்டுநர் பேருந்தை நிறுத்திய போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. தகவல் அறிந்து சென்ற போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள அவசர சிகிச்சை மையத்திற்கு அனுப்பி வைத்து விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையால் செய்யாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குப்பநத்தம் அணைக்கு நீர்வரத்து ஆயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று கன அடியாக அதிகரித்துள்ளது. மேலும் அணையின் முழு கொள்ளளவு ஐம்பத்து ஆறு அடியில் இருந்து ஐம்பத்து ஒன்பது அடியாக அதிகரித்துள்ளது. அணையில் இருந்து ஆயிரத்து நானூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டம் உதகையில் வாகனங்களை நிறுத்தாதவாறு அமைக்கப்பட்ட பேரிகார்டுகளுக்குள் எருமைகள் கூட்டமாக புகுந்ததால் சாலை மாட்டுக் கொட்டகை போல காட்சியளித்தது. காஃபி ஹவுஸ் சதுக்கத்தில் பேரிகார்டுகளுக்குள் முகாமிட்ட வளர்ப்பு எருமைகளால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். இந்த இடத்தில் கூட்டமாக சுற்றித் திரியும் எருமைகளை கட்டுப்படுத்த நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கும்பகோணத்தில் மாடு முட்டியதில் பெண் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகாமக குளம் அருகே குழந்தைகளுடன் வந்த பெண்ணை மாடு முட்டியதால் அவர் துடிதுடித்து கீழே விழுந்துள்ளார். இதில் படுகாயம் அடைந்த அவர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த பகுதியில் மாடுகள் தொடர்ச்சியாக பொதுமக்களை முட்டி வருவதால் மாநகராட்சி நிர்வாகம் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே அரசு பேருந்து ஓட்டுநரை இளைஞர் ஒருவர் செருப்பால் அடிக்க முயலும் வீடியோ இணையத்தில் பரவி வருகிறது. ராசிபுரம் அரசு பேருந்து நிலையம் அருகே போதை இளைஞர்கள் சிலர் சாலையின் குறுக்கே இருசக்கர வாகனத்தை நிறுத்தி வைத்திருந்தனர். அப்பொழுது அரசு பேருந்தை ஓட்டி வந்த ஓட்டுநர் தமிழ்ச்செல்வன் இருசக்கர வாகனத்தை ஓரமாக நிறுத்துமாறு கூறினார். இதனால் அரசு பேருந்து ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் ஒரு கட்டத்தில் அவரை தாக்க முயன்றனர். இந்த வீடியோ இணையத்தில் பரவி வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் அழிந்து வரும் பட்டியலில் உள்ள வரையாட்டை புலி ஒன்று வேட்டையாடிய சம்பவம் இயற்கை ஆர்வலர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரையாடுகளின் எண்ணிக்கையை பெருக்க தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதில் ஒன்றாக முக்குருத்தி தேசிய பூங்காவில் உள்ள ஒரு வரையாட்டில் ரேடியோ காலர் பொருத்தி ஆராய்ச்சி செய்யப்பட்டு வந்தது. இந்த வரையாட்டை புலி ஒன்று வேட்டையாடியுள்ளது. இந்த நிலையில் புலியின் நடமாட்டத்தை வனத்துறையினர் கேமரா பொருத்தி கண்காணித்து வருகின்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே திருமணமாகாத பெண்ணின் வீட்டில் எழுபத்தி ஏழு சவரன் நகை மற்றும் செம்பு குடங்களை திருடிய இளைஞரை போலீசார் கைது செய்தனர். அதங்கோடு பகுதியைச் சேர்ந்த ஜெகலீலாவதி திருமணம் செய்து கொள்ளாமல் தனியாக வசித்து வருகிறார். இவரது வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் நித்திரவிளையைச் சேர்ந்த ஜஸ்டின் என்ற இளைஞர் நுழைந்து எழுபத்தி ஏழு சவரன் தங்க நகை மற்றும் செம்பு குடங்களை திருடிச் சென்றுள்ளார். இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி ஜஸ்டினை கைது செய்து நகைகளை பறிமுதல் செய்தனர். தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை, வட்டக்கானல், பாம்பார்புரம் பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரித்ததை தொடர்ந்து வனத்துறையினர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் மூன்று பேரை கத்தியால் தாக்கியவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை வெட்டுவாங்கேணியில் எலக்ட்ரீஷியன்களாக வேலை செய்து வரும் விழுப்புரத்தைச் சேர்ந்த மூன்று பேருக்கும் சென்னை பெருங்களத்தூரைச் சேர்ந்த வெங்கடேசனுக்கும் தகராறு ஏற்பட்டது. ரவுடிகளை அழைத்து வந்து வெங்கடேசன் மூன்று பேரையும் கத்தியால் தாக்கியுள்ளார். மூவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் வெங்கடேசன் உள்ளிட்ட மூன்று பேரை போலீசார் தேடி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே நண்பர்களுடன் ஆற்றில் குளிக்கச் சென்ற இளைஞர் நீரில் மூழ்கி மாயமான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தென்பெண்ணை ஆற்றில் நண்பர்களுடன் குளித்துக் கொண்டிருந்த பதினெட்டு வயது இளைஞர் வேலன் என்பவர் திடீரென ஆற்று நீரில் அடித்துச் செல்லப்பட்டார். தகவல் அறிந்து வந்த பண்ருட்டி தீயணைப்பு மீட்புப் படையினர் தீவிர தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு இரண்டாவது நாளாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் பாதுகாப்பு கருதி கெலவரப்பள்ளி அணையில் இருந்து வினாடிக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று பத்தொன்பது கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் இறங்க வேண்டாம் என ஒலிபெருக்கி மூலம் வருவாய்த்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.